வணக்கம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் பார்த்தீங்கன்னா பாபுராயன்பேட்டையில் இருக்கும். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தில் வந்து 15 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டர் பக்கம். இந்த சைடு நீங்கள் திண்டிவனத்துலேருந்து வந்தீங்கன்னா 30 கிலோமீட்டர் பக்கத்தில் இந்த ஊர் இருக்குது. இந்த ஊர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வீடுங்கள்லாம் கிடையாது.
நிறைய ஊரில்
அப்படியே பார்க்க போனீங்கன்னா என்னென்னா கூட ஒரு 20 வீடுக்கு மேலே தான் இருக்கும். இங்கே இருக்கவங்க ஒருத்தவங்க நம்ம கேட்டோம், ஏன் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 20 வீடு தான் இருக்குது இந்த ஊரில். ஒரு சில ஊர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 600 வீடுக்கு மேலே இருக்கும் ஒரு கிராமம் அப்படி எடுத்துக்கிட்டாலே. ஆனால் இங்கே வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டிருந்தோம். சிவன் கோயிலுக்கெல்லாம் போனோம்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம நுழைவாயில விட்டு உள்ளே வந்தோடனே நந்தி சிலைலாம் நம்ம பார்ப்போம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது நம்ம வந்து ஆஞ்சநேயர் கோயிலை வந்து தவிர்த்துட்டு உள்ளே போக முடியாது.
பெருமாள் கோயில் அதேமாரி நம்ம வந்து
அது மாதிரி தான் நம்ம வந்து நுழைவாயில் தாண்டி முன்னாடி வந்ததுக்கப்புறமே ஒரு 20 அடி டிஃப்ரெண்ட்லேயே உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில் இருக்கார்.
ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு. இதுக்கப்புறம் அப்படியே பேசிகிட்டே போக வேண்டியது தானே.
நம்ம வந்து ஆஞ்சநேயரை பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம்.
அவர் போய் கேட்க போகிறீங்களா? ஆ.
இங்கே பார்த்துங்க ரோடு சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து இப்போ தான் லேட்டஸ்ட்டாக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். முன்னாடிலாம் நம்ம வரும்போது வந்து இது வந்து ஒரு காடாக இருந்ததுனால மண் தரையாக தான் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ரோடெலாம் போட்டு கோவிலுக்கு உள்ளார போகிறதுக்கு கொஞ்சம் டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு இங்கேருந்தே பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ராஜகோபுரத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோபுரம் இருக்குது. சுற்றி வந்து காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்காங்க. இந்த காம்பவுண்ட் சுவர் எதுக்கு போட்டிருக்காங்கன்னா உள்ளே இருக்க வந்து மூலவருக்கு வந்து தான் காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்காங்க. அதை சுற்றி வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 அடி நீளத்துக்கு இன்னொரு காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்காங்க. அந்த சைடு காட்டுங்க, அந்த சைடு பாருங்கள். நம்ம வந்து முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கோயிலோட பரப்பளவு ஒரு 30 ஏக்கர் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுக்கான இது தான் பார்த்தீங்கன்னா மூலவரை சுற்றி உங்களுக்கு வந்து ஒரு காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்காங்க. அதை தாண்டி வந்து நம்ம இந்த கோயிலுக்கான நிலம் இருக்கு இல்லையா, இந்த கோயிலுக்கான இடம் இருக்குல்ல, அதை சுற்றி அந்த சைடு ஃபுல்லாகவே காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த கோவில் வந்து ஒரு 1000க்கு முன்னாடி தான் இதை கட்டப்பட்டிருக்கும். அதுக்கு கம்மியாக இது வந்து கட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்கு முன்னாடி இது பராமரிப்பு இல்லாமல் போயிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு பராமரிப்பு இல்லாமலே ஒரு 300-400 வருடம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அதனால தான் இந்த லைக் இந்த பில்டிங்லாம் இந்த அளவுக்கு இடிஞ்சு போயிருக்கு, காம்பவுண்ட் சுவர் இந்த அளவுக்கு இடிஞ்சு போயிருக்கு. இதிலே பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ்லேயே அந்த லாஸ்ட்டாக ஒரு பில்டிங் கட்டியிருக்காங்க பாருங்கள். அது இப்போ ரீசெண்டாக அந்த கோயிலோட பொருள்லாம் வந்து பாதுகாக்கிறதுக்காக இப்போ கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் வந்து கொஞ்சம் புதுமையாக இருக்குது. மற்றது எல்லாமே பழமையானது தான். இன்னும் கோவிலுக்கு உள்ளார எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். கோவிலோட வரலாறு நாங்கள் கேள்விப்பட்டது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 400-500 வருடத்துக்கு முன்னாடி இது கட்டப்பட்ட கோவில்.
ஆமாம். ம். ஆமாம். 550 வருஷம் முன்னாடி கட்டப்பட்டது. ஆமாம்.
550 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோவில். இந்த கோவிலோட வந்து பார்த்திங்கன்னா பராமரிப்பு சரியாக இல்லாததுனாலையும் அது கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வர்றதுனாலையும் இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 600-700 வீடுகள் இருந்த மாதிரியும், ஆனால் இப்போதைக்கு ஒரு 30-40 வீடுகள் தான் இருக்குது.
ம். ம். ஆமாம், அதிகமாக இருந்தது.
இந்த கோவில் எப்படி அழிஞ்சிட்டு வருதோ அது மாதிரி கிராமத்தில் இருக்க மக்களும் வந்து அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம்.
ம். கிராமம் அழிஞ்சு போச்சு அப்படியே. ஆமாம்.
இதை பற்றி இந்த கோவிலோடைய வரலாறு பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இது வரலாறு எப்போ?
சார், நீங்கள் வந்து இந்த ஊரில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க சார்?
இது நான் பிறந்து வளர்ந்ததும் இங்கே தான். எங்கள் அப்பா முப்பாட்டிலேருந்து இங்கே தான் இருக்கிறோம், இந்த ஊரில் தான் இருக்கிறோம்.
இந்த ஊரில் தான் இருக்கீங்க.
ஆமாம்.
இது வந்து நடைமுறையில் இந்த கோவில் நடைமுறையில் இருக்கும்போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நடைமுறையில் இருந்தது ஞாபகம் இருக்கா?
அதான் ஒரு நான் சின்ன ஒரு 85ல் சின்ன அப்போ நான் வந்து 75ல் பிறந்தேன்.
நீங்கள் பிறந்தது எந்த வருஷம் சார்? 75ல் பிறந்தீங்க.
ஆமாம், 80ல் ஒரு வருஷம் நான் பார்த்தேன்.
ஒரு 85ல் நடைமுறையில் இருக்குது.
அந்த இங்கேருந்து சாமி பல்லாக்கெல்லாம் போவோம். இங்கேருந்து மண்டபம்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்ரு.
எங்கே இங்கேருந்து 1.5 கிலோமீட்டர் மண்டபம் இருக்குது.
ஆமாம், 1.5 கிலோமீட்ரு. ஆமாம், குதிரையில் போவார்.
ஆ சரிங்க.
அப்போது அது ஒரு ட்ரிப்பு சின்ன வயசில் பார்த்துக்கிறேன், அவ்வளோதான்.
ஆ
அதுக்கப்புறம் நான் நடந்தது கிடையாது.
இந்த கோயிலுக்கான சிறப்பு, பாரம்பரியம், அது மாதிரி ஏதாவது ஐதீகம் அது மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
இருப்பு ஐதிகம் அதெல்லாம் அது அவ்வளோ தெரியாது, பெரியவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஏதான் அந்த 85னா பார்த்துக்கிறேன்.
ஆமாம்.
இதுக்கு இங்கேருந்து 1.5 கிலோமீட்டர் சாமியே போவோம். மண்டபம்னு சொல்லிட்டு அங்கே இருக்குது. இங்கேருந்து 1.5 ஒரு மண்டபம் அங்கே இருக்குது.
ஓ யார்?
சாமி இங்கே ஊர் சுற்றிட்டு சுற்றிட்டு மண்டபம் அங்கே போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வரும் தேரில்.
ஓ, இங்கே வந்து குதிரையில் போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டு அங்கேருந்து வரும்போது தேரில் வந்து இங்கே வரும்.
ஆமாம், குதிரைலேருந்து தேரில் வரும், தேரில் வரும்.
ஸோ அப்போ அந்த பராமரிப்பெல்லாம் இது உள்ளே தான் இருக்குது, வச்சுருந்தாங்க.
ஆமாம், எல்லாமே இருந்தது.
தேர் நிறுத்துறது, போகிறது, குதிரை
குதிரை வாங்குறது, குதிரை கரடை வாங்குறது எல்லாமே இருந்தது.
எல்லாமே வச்சுருந்தாங்க உள்ளார.
ஆமாம், எல்லாம் இங்கே தான் அந்த இதெல்லாம் அந்த குதிரை அந்த தாளாட்டுறது, அந்த பக்கம் மேடை, இதெல்லாம் தாயார் இல்லைங்கெல்லாம் அந்த ஆண்டாள் தாயார் பெரிய கோயில் எல்லாமே இருந்தது.
நீங்கள் பார்த்தீங்களா, ஒரு 85ல் பார்த்தேன்றீங்க, அதுக்கப்புறம் பூட்டப்பட்டது அவ்வளோதான்.
இப்போ அந்த ஆமாம், அவ்வளோதான். அத்தோட கோயில் அவ்வளோதான். விளக்கேற்றது அது ஒரு அளவுக்கு இருந்தது, ஒரு அளவுக்கு இருந்தது, ஒரு அளவுக்கு வைபரம் நடந்தது இருந்தது.
அப்போ அந்த காம்பவுண்ட் சுவர்லாம் நல்லா இருந்ததுங்களா? இந்த பில்டிங்கில் ஓரளவுக்கு இருந்தது, வழிபாடுலாம் நடந்துட்டு இருக்க மாதிரி இருந்தது. அது யார் எடுத்து பண்ணாங்க சார் அந்த திருவிழாவை?
அப்போ ஊர்லேருந்து எடுத்து பண்ணாங்க. ஆமாம், ஊர் மக்கள் தான் பண்ணியிருந்தாங்க.
ஊர் மக்கள் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை இதுக்குன்னு ஐயருங்க அது மாதிரி ஏதாவது?
ஐயர் வந்து அந்த பக்கத்து ஊரில் ஒரு ஐயர் வந்து கூட பண்ணியிருந்தார்.
அவரு ஆ
அவர் ஒரு இந்த சொத்து பிரச்சனை தான் வந்தது.
ஓ, அது
ஐயர் அவர் சொல்ல நாங்கள் எங்கே தான் தர்ம கத்தான்னு அவர் சொல்ல, இல்லை ஊர் பொதுமக்கள்னு சொல்ல, இது ஒரு பிரச்சனை ஆகுது.
பிரச்சனையை அவங்க வரதை நிற்பாட்டிட்டாங்க, இவங்களும் பண்ணுறது நிற்பார், ரெண்டு பேருக்கும் பிரச்சனை ஆனதுனால அதை அப்படியே ஸ்டாப் பண்ணது, அப்படியே நின்று போச்சு.
வார்த்தை நிப்பாட்டினால பிரச்சனை வந்தது. அப்படியே சாப்பிட்டாச்சு, அவ்வளோதான். அப்படி 80 நடந்து பிறகு அவ்வளோதான்.
இப்போ இப்போ நடத்திட்டு இருக்கீங்க
அதுக்கப்புறம் திருவே நடக்கலை. இப்போத்துக்கு வந்து 2019 கேஸ் போட்டாங்க.
2010லையா?
அப்போ 2019 கேஸ் நடக்குது.
19ல் கேஸு. ம்.
இப்போ தான் ஒரு வருஷமாக தான் இப்போ ஸ்டெப் எடுத்து இந்த கோர்ட்லன்னா அவர் ஒருத்தர் வந்து இப்போ கேஸ் போட்டாப்புல, இந்த கோயில் வந்து கட்டி பராமரி பண்ணணும்னு சொல்லிட்டு.
கேஸுனா எது மாதிரி கேஸ் சார் இப்போது? ஆ பராமரிப்பு பண்ணணும் அப்படின்னு.
அப்போ தான் கோர்ட்டில் 19 நடக்குது.
ம்.
இப்போ என்ன பண்ணாங்க, இது அப்படியே கண்டுக்காமல் 10 வருஷம் ஒரு 19 விட்டாங்க.
ஆ.
அப்போ கோர்ட்டு வந்து பேசி இது பண்ணி கண்டெம்ட் கோர்ட் இது போட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ வேலையை நடத்துகிறாங்க.
ம். ம். இப்போ வேலையை நடத்துகிறாங்க முழுக்க.
ஆமாம்,
இப்போ வந்து அரசாங்கத்துலேருந்து நிதி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்களா?
அரசாங்கம் வந்து இப்போ வந்து 7.14 இப்போ ஒதுக்கிட்டாங்க. ஜியோவெல்லாம் பாஸ் ஆகிடுச்சு.
7.14ன்றாங்க இல்லையா?
7 கோடியே 14 லட்சம்.
7 கோடியே 14 லட்சம் வந்து அரசாங்கத்துலேருந்து தரேன்னு சொல்லிட்டாங்க இந்த கோயிலை ரெடி பண்ணுறதுக்கு.
ஆமாம், ஆமாம், ஒதுக்கிட்டாங்க, ரெடி பண்ணி ஒதுக்கிட்டாங்க.
இது இந்து அறநிலைத்துறையிலேருந்து தான் கட்டுப்பாடத்தில் தான் இந்த கோயில் இருக்குது.
இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குதும்மா. ஆமாம் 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 ஆமாம், அறநிலையத்துறையில இருந்தால் இப்போ மூவ் பண்ணி இப்போ அது ரெடி பண்ணுறாங்க இப்போ.
அது இப்போ வந்து அரசாங்கம் மூவ் பண்ணி தான் இதை பண்ணணும். அரசாங்கம் இப்போ அந்த அது இல்லாமல் இங்கே இந்த எஸ்எம்எம்லேருந்து அவங்களும் தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தொகை இல்லாமல் டோனர் பண்ணுறன்றாங்க.
அது வந்து நிறைய டோனர் பண்ணுன்ற நிறைய பேர் வராங்க டோனர் பண்ணது.
அதுதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுக்கு ஒரு பெருமாள் கோயிலுன்றது வந்து பெரிய விஷயம் சார்.
ஆமாம்,
ஏன்னா நம்ம இங்கேருந்து திருப்பதி போகிறோம், மற்ற ஏரியாலாம் போயிட்டு அங்கே கும்பிடும்போது இந்த இவ்வளோ பெரிய கோயில் இருக்குன்றத மக்களை வந்து கட்டி முடிச்சிட்டான்.
ம், இது கண்டிப்பாக இந்த கோயில் கட்டி முடிச்சாங்கன்னா இது நல்லா ஃபேமஸ் ஆகிடும் ஜனங்க.
இது நல்லா ஃபேமஸ் ஆகிடும். நல்லா இப்போது இந்த இதுக்கு முன்னாடி இந்த கிராமத்தில் இருந்தாங்கல்ல ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இருந்திருப்பாங்கல்ல, 50-100 வருஷம் முன்னாடி நிறைய அவங்களாம் நிலம் இங்கே இருக்கா விற்றுட்டு ஏதாவது வெளியூர் போயிட்டாங்க.
ம், ஆமாம்,
அது மாதிரியா யாருக்கும் எந்த நிலமும் கிடையாது.
கொஞ்சம் விற்றுட்டாங்க, கொஞ்சம் வச்சுக்கிறாங்க.
இப்போ இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான்,
இந்த ஊர் இந்த ஊரும் இல்லை, இந்த ஊரில் கிடையாது.
ஊரே கிடையாது.
இப்போ ஒரு 4-5 பேர் வெளியிலேருந்து வந்தாங்க பாரு, அந்த குடும்பம் தான் இருக்குது.
ஆ
இந்த ஊருக்காரங்க யாருமே கிடையாது.
இது
ஒரு அப்படி எப்படின்னா ஒரு 2 குடும்பம் தான் இருக்குது இந்த ஊருக்காரங்களே.
இந்த ஊருக்காரங்க ரெண்டு, மற்றெல்லாம் வெளியே இருந்து வந்தவங்க தானே இருக்காங்க.
ஆமாம், ஒரு பக்கத்து ஊர்ல இருந்து வந்தவங்க தான் இந்த இருக்கிறாங்க. இந்த ஊருக்காரங்க சுத்தமாக சென்னைக்கு போயிட்டாங்க.
இதுக்கு பஞ்சாயத்து சார், இது என்ன பஞ்சாயத்து?
இது தனி பஞ்சாயத்து தான், பாபுராயன்பேட்டை தனி பஞ்சாயத்து தான்.
பாபுராயன்பேட்டை பஞ்சாயத்தே தனி தான். ஆனால் இது வந்து இருக்கிற குடும்பம் 15 குடும்பம் தான்.
இதே மாதிரி 15 குடும்பம் பக்கத்தில் அங்கே இது பக்கத்து ஊரில் வந்து ஒரு 50 பேர் இருக்கிறாங்க இங்கே.
மக்கள் தொகை என்ன எவ்வளோ பேர் இருப்பாங்க சார்? 50 பேர். இந்த ஊரில் 50 பேர் தான் இருப்பாங்க.
ஆமாம், 50 பேர் தான் இருக்கிறாங்க.
ஸோ இந்த கோவில் வந்து முன்னாடிலேருந்தே நல்லா பராமரிப்பில் இருந்திருந்தா பெரிய ஊராக இருந்திருக்கும், ஊர் டெவலப் ஆகிருக்கும்.
ஆமாம், ஊர் டெவலப் ஆகிருக்கும். அது இந்த அதாவது சொல்கிறது ஒரு 70 60 60 70 வருஷம் முன்னாடி வந்து பக்கத்து ஊர் எல்லாமே இந்த ஊர் தான் கடைக்கு வருவாங்களாம்.
ம் கடைக்கு கடைக்கு சுத்தோட
கடைக்கே இந்த சுற்று வரது ஃபுல்லாக இந்த ஊரில் கடந்து அப்போ இந்த ஊருக்கு எல்லாம் வந்திருந்தாங்க.
ம்
கடைசி இந்த ஊர் அழிஞ்சு போச்சு, இந்த கோயில் போட்டு போனால கடைசி இங்கேருந்து வெளியே தான் இப்போ கடைக்கு போகிறாங்க இப்போ.
இந்த
ஆமாம், அப்போத்துக்கு இந்த ஊர் பெரிய ஊராக இருந்தது.
வெளியே தான் கடைக்கு போயிட்டு இருந்தாங்க. திரௌபதி அம்மன் கோவில் இருக்குது, அது திருவிழா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இருக்குதா அங்கே இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது.
அது எப்படி சார் நான் திருவிழா நடத்துறீங்க?
அது ரெகுலராக
ஏன்னா 10-20 வீடு தான் இருக்குதுன்றீங்க, எப்படி திருவிழா நடத்துறீங்க?
அது சென்னையில் இருக்கிறாங்களே அவங்க வந்து வசூல் பண்ணி அதெல்லாம் பண்ணுறாங்க.
அவங்கள
அது போய் சித்திரை மாதம் கொடி கட்டுறாங்க.
அதெல்லாம் அது ரெகுலராக வருஷம் வருஷம் பண்ணுவீங்களா இல்லை 5 வருஷம் ஒரு ஒன்றரை ஒரு வருஷம் அதை வந்து பண்ணிகிட்ருக்கீங்க?
அது ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம். ஆமாம், அது ரெகுலராக பண்ணிடும்.
அதுக்கு கரெக்டான முறையில் நடந்துகிட்ருக்கு.
அதெல்லாம் போயின்னு இருக்குது.
அது வந்து இன்னும் பிரச்சனை இல்லாத அது ஒரு தரப்பினர், அது ஒரு தரப்புனா நீங்கள் மட்டும் பண்ணுறதுனால எடுத்துப்பேன்.
இது பெரிய அது போயிடுது. ஆமாம், இது பெரிய கோயில்னால இது எடுத்து பண்ணதுக்கு முடியல, வருவாய் இல்லாமல்.
இதுக்கு இப்போ தான் ஒரு விடிவு காலம் வந்திருக்கு.
ஆமாம், இப்போ இந்த கவர்மெண்ட்டு ஸ்டெப்பு
இதுக்கு கேஸ் போட்டது யார் சார் ஃபஸ்ட்டு இந்த கோயிலை வந்து பராமரிக்கணும் கேஸ் போட்டது?
இது கேஸ் போட்டதுன்னா நம்ம அவங்க சென்னையில் இருக்கிறாங்க ஒரு ஐயர், அந்த பசங்க வந்து ஒருத்தர் இருக்கிறாப்புல, அவர் மூலியமாக அங்கே சொல்லி அவரு இப்போ ராஜான்னு சொல்லிட்டு அவரு கேஸ் போட்டு அவர் மூலியமாக தான் இந்த
ஆ ம் இப்போ நீங்கள் உங்களை பராமரிப்பு எப்படி இதுக்குள்ளே வந்தீங்க நீங்கள்?
இப்போ என்ன பண்ண, இப்போ அருள்துறை வந்து நான் பார்த்து இங்கே இருக்கிற லோக்கல் இருக்கிற இந்த பார்த்துக்கோ சொல்லிட்டு கூட சொல்கிறாங்க.
ஆ ஆ
நான் அதில் வந்து பார்த்துக்க இந்த கொஞ்சம் செடியெலாம் வெட்டின்னு இருக்கிறேன்.
ஆ
இப்போ ஏப்ரல் மாதம் பெருக்கி போகிறாங்க.
இப்போ இந்த உங்களுக்கு வீடு இருக்கு இல்லையா, நாங்கள் அங்கே பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், உள்ளே தான் இருக்கிறேன் நானும், உள்ள காம்பவுண்டுக்குள்ளே தான் இருக்கிறேன்.
அந்த வீடு வந்து இந்த கோயில் நிலத்தோடு சேர்ந்ததா? இப்போ காம்பவுண்டுக்குள்ளே இருக்கீங்க. அப்போ கோயிலோட நிலத்துல நீங்கள் பராமரிப்பு பண்ணுறதுனால நீங்கள் இங்கே இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், பரவாயில்ல, அங்கே இருக்கிறனால நான் இங்கே
உங்களுக்கு தனியாக இடம் ஏதாவது இருக்கா?
வெளியில் இருக்குது, வெளியில் இருக்குது.
வெளியே இருக்குது உங்களுக்கு. இப்போ நீங்கள் இதை பார்த்துக்கணும், போன உடனே கூப்பிடுவாங்க, வரும்போது ஆள் இருக்கணுன்றதுக்காக நீங்கள் இங்கேயே இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அங்கே உள்ளே இருக்கிறேன். அது நாங்களும் ஒரு அப்போது வந்து இந்த கோயிலாம் அழிஞ்சல, ஆனால் ஒரு 50-60 வருஷம் முன்னாடி இந்த வீடு கட்டினாங்க எங்கள் அப்பா அம்மா கட்டினது.
ஆ சரி சரி.
அப்போதுலேருந்து இருக்கிறோம் இந்த இடத்து உள்ளே 50 வருஷமாக இருக்கிறோம்.
அப்புறம் நீங்கள் உங்களுக்கு பசங்க மாதிரி ஒரு நீங்கள் காலம் பரம்பரையாக அப்படியே இங்கேயே வாழ்ந்துட்டு இப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க.
ஒரு பொண்ணு ஒரு புள்ள. ஆமாம், அப்புறமா இங்கே இருக்கிறோம். அதனால் இங்கே அப்படியே உள்ளே இருக்கிறோம்.
உங்களுக்கு அப்படியே அந்த அறநிலைத்துறை இதில் வந்து அறநிலைத்துறையில் உங்களுக்கு வேலை கொடுக்குறேன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
எனக்கு அதில் சொல்லிட்டாங்க, இப்போ வந்து தரிசனமாக இப்போ நீ எல்லாம் பார்த்துக்க, இந்த கோயில் கட்டின பிறகு உங்களுக்கு நான் வேலை செக்யூரிட்டி வேலை போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ஆ
ஆமாம், அதனால்
சொல்லியிருக்காங்களா? சரி. பண்ணது இந்த வீடியோ பார்த்து ஒரு பல பேர் வந்து இந்த கோயிலுக்காக டொனேஷன் பண்ணுறதுக்கு கோயில் டொனேஷன் கொடுத்த
இல்லை இதுமாரி பார்த்துட்டு இந்த கோயிலுக்கு ஒரு டொனேஷன் கொஞ்சம் பண்ணாங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் ஒரு இதாகிடும். ஆமாம், நல்லா அப்புறம்.
கொஞ்சம் நல்ல நிலைமை. இன்னொரு இது ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் நாங்கள் வரோம் சார், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
ஆமாம், சரி சரி.
பார்க்க முடியுமா சார்? உள்ளே போக முடியுமா?
போக போகலாம்.
போகலாங்களா?
இப்போ இருட்டாக தான் இருக்கும்.
ம்.
ஆமாம்.
ஏன்னா அது ஒரு சின்ன ஒரு வீடியோ மாதிரி கொஞ்சம் கல்லுலேயே தான் கட்டியிருக்காங்க. கட்டும்போது ஒரு சின்ன சின்ன வேலைலாம் இதில் செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக இந்த கோயிலை புதுப்பிக்கணுன்றதுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து கருங்கல்லே கட்டியிருக்காங்க. நம்ம திரும்ப திரும்ப நம்மளுக்கு வந்து அதிகமாக ஞாபகம் எல்லா இடத்துமே வந்து மீனோட ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து அந்த கோயிலை வந்து ஒரு மன்னர்கள் வந்து நம்ம வந்து படையெடுத்து ஒரு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிற மாதிரி முதல்ல அங்கே வந்து அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா அங்கே ஒரு கொடியை வந்து அவங்களோட சின்னத்தை பொறிக்கிற கொடியை வந்து நடுவாங்க. சின்னத்தை பொறிக்கிற மாதிரி நிறைய இடங்கள்ல மீன் சின்னம் தான் அதிகமாக பொறிக்கப்பட்டிருக்கு. வணக்கம், நான் பாண்டியரங்கண்ணா. இந்த அளவுக்கு உங்களோட டைமை ஒதுக்கி எங்களுக்காக வீடியோ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
சரி,
இதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் நாங்கள் மறுபடியும் வந்து உங்களை சந்திக்கிறோம்.
கண்டிப்பாக வாங்கப்பா. இது கோவில் நல்லா ஃபேமஸ், கட்டி கட்டி நல்லா ஃபேமஸ் ஆகிடும்பா.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
நல்லபடியாக ஆகிடும்பா.
ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் கேட்டு போய் மறுபடியும் பாண்டியர்கள் ஆரம்பிச்சிட்டேன்.
திருப்பி திருப்பி சொல்லு. கடைசியா சோழர்கள் வாழ்ந்த இடத்தை கண்டுபிடிச்சேன்னு சொல்லு.
பாண்டியர்கள் வாழ்ந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோம்.
அதை வேணா ஒருத்தன் ஓவர்லாப் பண்ணி சொல்லுங்களேன்டா, வீடியோக்காகவாது கண்டென்ட்டுக்காவது போடுங்களேன்டா.
அது கரெக்டான வசனம் தெரியலையே.
அது வீடியோ பாடுறா, வீடியோ என்ன பாரு.
சரி, ஓகே.